என்னை விட முப்பது வயசு அதிகமான ஹீரோ அட்ஜஸ்ட் பண்ண ரசிகர்களை ஷாக் ஆக்குன ரம்யா கிருஷ்ணன். தென்னிந்திய சினிமாவுல பிரபல நட்சத்திர நடிகையா வலம் வந்துகிட்டு இருக்கிறவங்க தான் நடிகை ரம்யா கிருஷ்ணன். இவங்களுக்கு ஐம்பத்து மூணு வயசாகியும் இவங்களோட மார்க்கெட்டும் கொஞ்சம் கூட குறையவே இல்ல. ஒவ்வொரு திரைப்படத்திலையும் கதைக்கும் கதாபாத்திரத்துக்கும் ஏத்த மாதிரி தன்னோட கச்சிதமான நடிப்பை, ரொம்பவே சிறப்பான நடிப்பையும் வெளிப்படுத்தி ஒட்டுமொத்த தமிழ் சினிமா ரசிகர்களையும் ஸ்தம்பிக்க வச்சிருவாங்க. குறிப்பா அவங்க கூட நடிக்கக்கூடிய நடிகர்களுக்கு ரொம்ப பெரிய போட்டியா இருக்கக்கூடிய அளவுக்கு ரம்யா கிருஷ்ணனோட நடிப்பு அபாரமா இருக்கும். இவங்க எயிட்டிஸ் காலகட்டத்துல பிரபலமான ஹீரோயினா வலம் வந்து அதுக்கப்புறமா நைன்டிஸ் காலகட்டத்துல பல வெற்றி படங்கள்ல நடிச்சிருக்காங்க. இந்த நிலையில இப்போ அவங்க குணச்சித்திர வேஷங்களை நடிச்சிட்டு வராங்க. படையப்பா படத்துல நீலாம்பரியா நடிச்ச ரம்யா கிருஷ்ணன் இன்னைக்கு வரைக்கும் காலம் கடந்தாலும் யாராலையும் மறக்கவே முடியாது. அந்த அளவுக்கு அவங்க ரொம்பவே சிறந்த நடிப்பை வெளிப்படுத்தி சூப்பர் ஸ்டார் ரஜினிக்கே செம டஃப் கொடுத்து நடிச்சிருப்பாங்க. ஒரு கட்டத்துல ரஜினிகாந்தே ரம்யா கிருஷ்ணனோட நடிப்பை பார்த்து மிரண்டு போயிட்டதா பேட்டிகள்ல கூட சொல்லியிருந்தாரு. சிறந்த நடிகையா தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி மாதிரியான பல மொழி படங்கள்ல நடிச்சிருக்காங்க ரம்யா கிருஷ்ணன். இதுவரைக்கும் நாலு தென்னிந்திய பிலிம்பேர் விருதுகள், மூணு நந்தி விருதுகள், தமிழக அரசு திரைப்பட விருது, இந்த மாதிரி பல உயரிய விருதுகளை தன்னோட சிறப்பான நடிப்புக்காக வாங்கி கௌரவிக்கப்பட்டிருக்காங்க. இவங்க சிறந்த நடிகை, ஹீரோயின், குணச்சித்திர நடிகை, நகைச்சுவை நடிகை இப்படி பல முன்னணி வேஷங்கள்ல நடிச்சு ரொம்ப பெரிய புகழ் பெற்றிருக்காங்க. இதுக்கிடையில பிரபல தெலுங்கு இயக்குனரான கிருஷ்ண வம்சிய கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களுக்கு ஒரு பையனும் இருக்காரு. நடிகை ரம்யா கிருஷ்ணன் ராஜமௌலி இயக்கத்துல வெளிவந்த ரொம்ப பிரம்மாண்டமான வரலாற்று படமான பாகுபலி படத்துல ராஜமாதா சிவகாமி தேவியா நடிச்சு ஒட்டுமொத்த உலக சினிமா ரசிகர்களோட மனம் கவர்ந்த நடிகையா பார்க்கப்பட்டாங்க. இந்த படத்துல அவங்களோட நடிப்பு வார்த்தைகளால சொல்லி புகழவே முடியாது. அந்த அளவுக்கு ரொம்பவே சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தி அசத்துனாங்க. நடிகை ரம்யா கிருஷ்ணனை அவரை தவிர இந்த கேரக்டரை யாராலும் சிறப்பா செஞ்சிருக்கவே முடியாது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தன்னோட அடையாளத்தை ஏற்படுத்திக்கிட்டாங்க. இந்த நிலையில இப்போ சொல்ல வரக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா, ரம்யா கிருஷ்ணன் சமீபத்திய பேட்டியில சினிமாவுல ரொம்பவும் நெருடலான சம்பவத்தை சொல்லியிருக்காங்க. அதாவது, நான் சினிமாவுல அறிமுகமானப்போ என்னை விட இருபது முப்பது வயசு அதிகமான ஹீரோக்களுக்கு ஜோடியா நடிக்கக்கூடிய நிலை ஏற்பட்டுச்சு. ஆரம்பத்துல இது எனக்கு ஒரு நெருடலான விஷயமா இருந்துச்சு. அதே சமயம் அப்படிப்பட்ட முன்னணி நடிகர்கள் கூட நடிக்க பல நடிகைகள் காத்திருந்தாங்க. எனக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பை தவற விடுறோம் அப்படின்னு நினைச்சு அந்த படங்கள்ல அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு நடிச்சேன். ஒரு கட்டத்துலதான் எனக்கு உண்மை தெரிய வந்தது. சினிமாவுல வயசு வித்தியாசம் அப்படிங்கிற ஒரு விஷயமே கிடையாது. அந்த கதைக்குள்ள கதாபாத்திரத்துக்குள்ள நாம ஒன்றி போயிட்டோம் அப்படின்னா என்னை விட முப்பது வயசு அதிகமான நடிகருக்கு நான் ஜோடியா நடிக்கக்கூடிய அவரோட பையன்தான் என்னோட மகன், அவருக்கு யார் அப்பாவா நடிக்கிறாங்களோ அவர் தான் எனக்கு மாமனார். இப்படியான ஒரு சூழ்நிலைக்குள்ள நாம வந்துடுறோம். அதை திரையில பார்க்கும்போது சரியா பொருந்தி இருக்கு, பெருசா எந்த வித்தியாசமும் இருக்கிறது கிடையாது. அதுக்கப்புறமா தான் சினிமாவுல வயசு வித்தியாசம் எல்லாம் ஒரு விஷயமே இல்லை அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். இருந்தாலும் இதை புரிஞ்சுக்க எனக்கு சில வருஷம் தேவைப்பட்டுச்சு அப்படின்னு பேசியிருக்காங்க நடிகை ரம்யா கிருஷ்ணன். ரம்யா கிருஷ்ணனோட இத்தனை வருஷ கால சினிமா வாழ்க்கையில இப்படியான சிக்கல்கள் கூட இருந்திருக்கா அப்படிங்கிறத கேட்டு ரசிகர்கள் ஷாக் ஆயிருக்காங்க.